அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து asanas for back pain. Back பெயினால் நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சின்ன மிடில் ஏஜ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்குள்ள ஆசனாஸ்லாம் வந்து பண்ண போகிறோம். அது எப்படி என்னென்ன ஆசனாஸ்ன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து இந்த சர்விக்கல் சொல்லுவாங்க, தொராசிக், அதுக்கப்புறமேட்டு வந்து பேக்கில் வந்து லம்பார் ரீஜன் சொல்லுவாங்க. இந்த மூணு இதில் வந்து வலிகள் ஏற்படும். கழுத்து வலி, இல்லை வந்து மேல் முதுகு வலி, இல்லைன்னா வந்து இதில் வந்து இந்த இடத்துல இடுப்பு பகுதி, கீழ் இடுப்பு பகுதியிலேருந்து வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம இப்போ ஆசனா செய்ய போகிறோம். ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி முதுகு வலிக்கான இதை சொல்லுங்க அப்படின்ட்டு. அதுக்காக வந்து நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். படுத்துக்கலாம். கால்களை வந்து கொஞ்சம் மடிச்சுக்கோங்க. இப்போ உடனே இன்ஸ்டண்ட்டாக ரிலீஃப் ஆகணும். இப்போ இந்த லோயர் பேக் பெயின் சொல்கிறாங்க இல்லையா, அந்த பெயினை வந்து உடனே ரிலீஃப் பண்ணணும், இன்ஸ்டண்ட்டாக போகணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க வந்து இதை வந்து பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி காலை மடக்கி வச்சுட்டு இந்த கை கையை வந்து இந்த முட்டி மேலே வைக்கிறோம். முட்டி மேலே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச் இன்ச்சாக வந்து நம்ம நகர்த்தணும். இந்த வலி இருக்கும் போது வந்து ரொம்ப வேகமாக அழுத்திட்டோம்னா ரொம்ப இன்னும் வந்து அக்ரிவேட் ஆகிடும். ஸோ அதனால வந்து நம்ம இன்ச் பை இன்ச்சாக வந்து இப்படி நகர்த்த போகிறோம். கொஞ்சம் இப்படி போக போகிறோம். பொறுமையாக வந்து இந்த அழுத்த போகிறோம். லைட்டாக அப்படியே அழுத்திட்டே வரலாம். இதை வந்து உங்கள் தொட பகுதி மார்பு பகுதி கிட்ட வர அளவுக்கு வந்து லைட்டாக இப்படி வந்து அழுத்திக்க போகிறோம். இன்ச் பை இன்ச் பண்ணிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இதில் ஸ்டே பண்ணுறோம். Two three four five six அப்படியே வந்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணும்போது உடனே ரிலாக்ஸ் பண்ணக்கூடாது. எப்படி போகணுமோ அதே மாதிரி வந்து வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்படி காலை கீழே இறக்க போகிறோம். ஸோ that அப்புறம் என்ன ஆகும்னா உங்களுக்கு நம்ம வந்து இப்படி முன்னாடி கொண்டு போகும்போது இந்த இடம் வந்து இப்படி எக்ஸ்டெண்ட் ஆகும். கால் கீழே வைக்கும் போது மறுபடியும் வந்து அந்த பழைய நிலைமைக்கு வந்து வரும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு அந்த பேக்கில் இருக்க பெயின் வந்து நல்லாவே வந்து ரெடியூஸ் ஆகிடும். இதை வந்து நம்மளாவும் பண்ணலாம். அப்படி இல்லை வேற யாராவது இருந்தாங்கன்னா ஹெல்ப் பண்ணுறதுனாலும் அவங்க பொறுமையாக வச்சு சொல்லி இந்த மாதிரியும் செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் போது உடனே வந்து அந்த பெயின் வந்து எல்லாமே ரிலீஃப் ஆகிடும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்த ஆசனம் வந்து பண்ணலாம். இப்போ கால் மேலே வந்து இப்படி கால் போடுறோம். கால் மேலே இப்படி காலை போட்டுட்டு இந்த காலை வந்து நல்லா வந்து இப்படி வைட் பண்றோம். நல்லா இப்படி விரிக்கணும். விரிக்கும் போது என்ன ஆகும்னா உங்களோட இந்த பெல்விக் ரீஜன் சொல்றாங்க இல்லையா, அந்த இடுப்பு பகுதி நல்லாவே இப்படி விரிவடைஞ்சிரும். இப்படி வச்சிங்கன்னா அதோட ஃபுல்லா வந்து உங்களுக்கு நல்லா செஞ்சாலும் ஒன்றும் பிரயோஜனம் இருக்கிற மாதிரி இருக்காது. அதனால இந்த காலை வந்து நல்லா அப்படி விரிக்க சொல்றேன். விரிச்சதுக்கு அப்புறம் ஒரு கையை வந்து இதுக்குள்ள வந்து விட போறோம். இப்போ வலது காலை வந்து நான் எடுத்து போட்டிருக்கேன். வலது கையை இது உள்ள விடுறேன், இடது கையை வெளியில விட்டுக்கிறேன். விட்டுட்டு இந்த கால் எந்த கால் கீழே இருக்கோ அதுல வந்து கையை வந்து இப்படி இன்டர்லாக் பண்ற மாதிரி கை கோத்துக்கிற மாதிரி பண்றோம். பண்ணிட்டு இப்போ இந்த இது காலை வந்து அப்படியே பொறுமையா ரொம்ப பொறுமையா, வலி இருக்கும் போது செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால பொறுமையா செய்ய சொல்றேன். செஞ்சு இப்படி மார்பகத்துக்கிட்ட வர வரைக்கும் அப்படி செய்யலாம். எந்த அளவுக்கு பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு பண்ணுங்க போதும். இப்போ ரொம்ப இவ்வளவுதான் வருது அப்படின்னா அந்த அளவுக்கு பண்ணாலே போதும். பண்ணிட்டு அப்படியே அந்த காலை வந்து இப்படி கீழே எடுத்துட்டு வர போறோம். வரும்போது லைட்டா இப்படி டோ டச் பண்ணா கூட உங்களுக்கு போதும். அப்படி இல்லை கால் முழுமையா வர்றதுனாலும் ஓகே. இதே மாதிரி ஒரு நாலு அஞ்சு முறை அப்படியே செஞ்சுக்கிட்டே வரலாம். Two three four five. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அதே மாதிரி இப்போ இடது காலை வந்து மேலே போட்டுட்டு வந்து பண்ண போறோம். இடது காலை இப்படி கால் மேலே காலை போட்டு இந்த காலை வந்து நல்லா இப்படி வைட் பண்றோம். பண்ணிட்டு இப்போ இடது கையை உள்ளே விடுறேன், வலது கையை வெளியில வைக்கிறேன். வச்சுட்டு கீழே இருக்க காலை வந்து கை இப்படி கோத்துக்கிறோம். கோத்துட்டு இப்போ அப்படியே நல்லா மார்பு பகுதி கிட்ட வர்ற மாதிரி பண்ணும். இப்போ பண்ணும் போதே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிரும் இந்த இடம் வந்து நல்லா இப்படி மேலே போயிட்டு அப்படியே இப்படி கீழே வரும். அப்போ இங்க இருக்க பெயின் வந்து எல்லாமே உங்களுக்கு நல்லா ரிலாக்ஸ் ஆகி கொடுக்காங்க. இருக்க மசில்ஸ் எல்லாம் வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆயிடும். ஆகும் போது அந்த பெயின் வந்து உங்களுக்கு போகும். வைக்கிறோம். One two three four five. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னும் ஒரு ஆசனம் வந்து நம்ம பண்ணிடலாம். இது எல்லாமே வந்து பிகினர்ஸ். இப்போ வந்து வலி இருக்கும் போது அதை அவங்க செய்கிறவங்க செஞ்சிடலாம். அப்படி இல்லைனாலும் வலி இல்லாத போதும் வந்து செஞ்சிட்டிங்கன்னா வலி வந்து வர்றதை வந்து நம்ம தடுக்கலாம். இன்னும் ஒரு ஆசனா வந்து பண்ணிடலாம். கால்கள் நீட்டிக்கோங்க. தண்டாசனா. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். வஜ்ராசனாக்கு வந்துருங்க. இதுல இருந்து கைகள் மேல் நோக்கி தூக்கி அப்படியே கீழே வரும். நல்லா அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கவிழ்ந்து படுக்கிறோம். இப்போ பண்ண போறது வந்து புஜங்காசனா. கைகள் வந்து மார்புக்கு பக்கவாட்டில் இப்படி வச்சுக்கிறோம். வச்சுட்டு கால் டோஸ் ரெண்டுமே நல்லா சேர்த்து வைக்கிறோம். எல்லாமே சேர்த்து வச்சுட்டு இப்போது கைகள் வந்து நல்லா கீழே அழுத்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து இப்படி மேலே எடுக்கிறோம். மேலே எடுத்துட்டு உங்கள் தோள்பட்டை இப்படி சுருக்கக்கூடாது, நல்லா இப்படி விரிக்கணும். நல்லா மார்பகுதியை விரிச்சிட்டு அதுக்கப்புறம் தலை வந்து இப்படி பின்னாடி போகும். இதுலேயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே பொறுமையாக எழுந்து பாலாசனா செஞ்சிடலாம். இதுல சில வினாடிகள் தளர்த்திக்கலாம்.
இந்த பாலாசனாவை புஜங்காசனாக்கு பண்ணும் போது மாற்று ஆசனாவாகவும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து வலி இருக்கும் போது நீங்கள் வெறும் பாலாசனா மட்டும் தனியாக கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நம்ம இப்போ ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஒரு மூணு ஆசனம் வந்து பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து காலை மடக்கி படுத்துட்டு காலை மடக்கிட்டு பொறுமையாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பண்ண சொல்லியிருந்தோம். அது வந்து தானாகவே நம்மளும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா யாராவது ஹெல்ப் வச்சும் பண்ணலாம். ஆனால் அவங்கக்கிட்ட சொல்லிடுங்க, கொஞ்சம் பண்ணும் போதும் பொறுமையாக பண்ணணும். பெயினாக இருக்கிற டைமில் இது பண்ணிங்கன்னா உடனே ரிலீஃப் கிடச்சிரும். இன்ஸ்டண்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே ரிலீஃப் கிடச்சிரும். அதுக்கப்புறம் இன்னொரு ஆசனம் அதெல்லாம் பண்ணோம். அடுத்த ஆசனம் கால் மேலே கால் போட்டுட்டு அதை அப்படியே ஃபார்வர்ட் பே அப்படியே வந்து பேக் வந்து பண்ணிட்டு இருந்தோம். அது வந்து நீங்கள் பெயின் இருக்கும் போதும் பண்ணலாம், இல்லை இல்லாத போதும் வந்து பண்ணலாம். அது வந்து உங்கள் கம்ஃபர்ட் லெவல். இப்போ அதிகமாக இருக்குது பண்ணும்போது அதிகமாக இருக்கிற மாதிரி அக்ரிவேட் ஆகுதுன்னு தெரிஞ்சுருந்தா நீங்கள் வந்து வந்து அதை ஸ்டாப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம புஜங்காசனா பண்ணோம். புஜங்காசனாலே ரெண்டு ஸ்டேஜ் இருக்கும். அது வந்து கை எல்போ மட்டும் கீழே வச்சுட்டும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எல்போ ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணிட்டு நல்லா பேக் பண்ணிட்டும் பண்ணலாம். உங்களுக்கு அந்த ஃபுல்லாக பின்னாடி போக வரலன்னா எந்த அளவுக்கு போதும் அந்த அளவுக்கு பண்ணிடுங்க. உடனே வந்து ஃபாலோட் பை பாலாசனம் வந்து பண்ணிடுங்க. ஏன்னா பேக் பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே இருந்தீங்கன்னா இன்னும் வலிக்க ஆரம்பிச்சிடும். உடனே வந்து கவுண்டர் போஸ் வந்து பாலாசனம் வந்து இதை பண்ணிடுங்க.
எதனால் இந்த பேக் பெயின்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிடில் ஏஜ்லலாம் பார்த்தோம்னா நம்மளோட அந்த மசில்ஸ் வந்து அந்த சிட்டிங் போஸ்டர் வந்து நம்ம வந்து சரியில்லை. இப்போ வந்து ஜென்ஸ் பார்த்தீங்கன்னாலும் லேடிஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஐடி பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து உட்காந்துருப்பாங்க. உட்காந்துட்டு ஒரு எயிட் ஹவர்ஸ் நைன் ஹவர்ஸ்லாம் வந்து உட்கா நைன் ஹவர்ஸுங்கிறது கம்மி, அதுக்கு மேலேயும் வந்து நிறைய ஒர்க் பண்ணுறாங்க பாவம். அப்போ அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ரிலாக்ஸ், ரொம்ப நேரம் தொடர்ந்து அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்காமல் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே எழுந்து வாக் பண்ணுறது, அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் சேர்லேயே உட்காந்துட்டு அப்படியே கொஞ்சம் லைட்டாக ட்விஸ்ட் பண்ணுறது, கையை மேலே தூக்குறது, அந்த மாதிரிலாம் வந்து நம்ம உட்காந்து நம்ம சிட்டிங் போஸ்டரை வந்து கரெக்டாக அலைன் பண்ணி உட்காந்துட்டாலே இந்த பேக் பெயின்லாம் வந்து வராது. அதே மாதிரி வந்து ஒரு பில்லோ வைக்கிறதுனால வச்சுக்கலாம். இங்கே பேக் இந்த கீழே இந்த லோயர் பேக் வலிக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சின்ன பில்லோ வச்சுட்டு அதுக்கு மேலே கூட நீங்கள் சாஞ்சிக்கலாம். ஸோ that இந்த வந்து மசில்ஸ்லாம் வந்து ரொம்ப வந்து இதாகாமல் ஸ்ட்ரெச் ஆகாமல் வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஸ்பைனுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நிறைய வந்து ஃபுட் டயட்டும் வந்து சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ எப்படி நம்ம கால்சியம், விட்டமின் டி எல்லாமே வந்து நம்ம இதை எடுக்க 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 தான் வந்து நம்ம ஸ்பைனுக்குமே வந்து ரொம்ப நல்லது. இது இல்லாமல் நம்ம ஸ்பைனுக்கு இல்லாமல் நீஸ்லேயும் வரும், இல்லை ஆங்கிள் ஜாயிண்ட்டு, ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயுமே வந்து வலிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ வந்து அந்த டயட்டோடு சேர்த்து எடுத்திங்கன்னா அண்ட் ஆசனாஸும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து ரிலீஃப் கிடைக்கும். இதை ஆசனாஸ்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி.